எல்லோருக்கும் வணக்கம். simma jothidalayathin மூலமாக உங்களை எல்லாம் சந்திப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி. நீங்க நம்ம பார்க்க போற பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த விசாக நட்சத்திரக்காரர்களுடைய குணாதிசயங்கள், அவர்களுக்கு வரக்கூடிய திசைகள், அந்த திசைகளுக்கான பலன்கள், வாழ்க்கையில ஒரு குறிப்பிட்ட வயது வரைக்கும் அவர் அடையக்கூடிய நன்மைகள், தீமைகள், அதெல்லாம் பற்றியெல்லாம் ஒரு பதிவாக இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த விசாக நட்சத்திரம்னா எப்படி இருக்கும், அதனுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும், அவருக்கு வரக்கூடிய திசைகள்லாம் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி இன்னைக்கு ஒரு பதிவு. இந்த விசாக நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா 1, 2 பாதங்கள் துலா ராசியிலும் 3, 4 பாதங்கள் விருச்சிக ராசியிலும் இருப்பதனால இந்த விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் துலா ராசிக்காரர்களாகவும் இருப்பாங்க, விருச்சிக ராசிக்காரர்களாகவும் இருப்பாங்க. இந்த விசாக நட்சத்திரத்தினுடைய அதிபதியா வரக்கூடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். இந்த விசாக நட்சத்திரத்தினுடைய அதி தேவதையா வரக்கூடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்திரன். இந்த விசாக நட்சத்திரத்துல தோன்றியவர், பிறந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா யமபெருமான். அவர் தான் இந்த நட்சத்திரத்துல வந்து பிறந்தவர். இந்த விசாக நட்சத்திரத்தினுடைய ஒரு சின்னம், இந்த நட்சத்திரத்தை பார்க்கும் பொழுது எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சக்கரம் போன்ற வடிவமா இருக்கும் இந்த விசாக நட்சத்திரம். இவருடைய குணாதிசயங்கள் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே இந்த விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எல்லாருமே ஒரு யதார்த்தவாதிகளாக இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அது யதார்த்தமா செய்வாங்க, ஒரு கள்ளங்கபடம் மனசுல இருக்காது. மனதை திறந்த புத்தகமாக வைத்துக் கொள்ளக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். ஒரு வீடோட வராண்டா எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா, ஒரு மண்டபத்தோட வராண்டா எப்படி இருக்கு, பெருசா இருக்கு பார்த்தீங்களா, அது மாதிரி தன்னுடைய மனதையும் பெரிதாக வைத்துக் கொள்ளக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். மற்றவர்களுடைய நல்லது கெட்டது, சந்தோஷம் துக்கம் எல்லாத்தையும் தன்னோட மனசுல போட்டு அதை அப்படியே ஒரு தேக்கி வைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார். பாவம் அவன்லாம் சின்ன வயசுல இருந்து கஷ்டப்பட்டுருக்காண்டா அப்படிங்கிற மாதிரி மற்றவர்களுடைய கஷ்டத்தை கூட தன்னோட கஷ்டமா பார்க்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். எல்லா விஷயத்திலும் சரி, எல்லாரிடமும் சரி, அதிகப்படியான நம்பகத்தன்மை கொண்ட நபர்களாக இருப்பார்கள். எந்த ஒரு பொருளின் மீதும் சரி, எந்த ஒரு மனிதன் மீதும் சரி, எதை எடுத்தாலும் நம்பிடுவாங்க உடனே. ஆமா, அப்படி ஏதாவது யாராவது ஒரு விஷயத்தை வந்து உங்கள்கிட்ட சொன்னாலும் கூட அப்படிங்களா அப்படின்னு சொல்லி நம்பக்கூடிய நபராக இருப்பார்கள். நம்பகத்தன்மை அதிகமான நபர்களாக இருப்பார்கள் விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். அதனாலேயே அந்த நம்பகத்தன்மை ஜாஸ்தியா அதிகமா இருக்கக்கூடிய காரணத்தினாலேயே ஏகப்பட்ட விஷயத்துல, அதிகப்படியான விஷயங்கள்ல வந்து ஏமாற்றம் அடையக்கூடிய நபர்களாகவும் இந்த விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். ஒரு விஷயத்த யாராவது ஒரு விஷயத்தை வந்து இவங்ககிட்ட வந்து சொல்லி டக்குன்னு இவங்களை ஏமாத்தி இவங்க கையில் இருக்கிறத வாங்கிட்டு போகக்கூடிய நிறைய வாய்ப்பு. அந்த மாதிரி டக்குன்னு நம்பகக்கூடிய நபராகவும் இருப்பாங்க. அந்த நம்பகத்தன்மையின் காரணமாக பல இடங்களில் பல நேரங்களில் ஏமாறக்கூடிய நபர்களாகவும் இருப்பார்கள் விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். மற்றவராக இருந்தாலும் சரி, தன்னிடமும் சரி, ஒரு அறியாமை, ஏதோ ஒரு விஷயம், ஒரு விஷயத்தை பத்தி தெரியல, அல்ல மற்றவங்களுக்கு ஒரு விஷயத்தை பத்தி தெரியாம இருக்குன்னா அந்த அறியாமையை விளக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார். எந்த ஒரு விஷயத்தை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும், தெரியாம இருந்தாலும் கூட நம்ம அந்த விஷயத்தை பத்தி அறியாமையில் இருந்தாலும் கூட அந்த விஷயத்தை பத்தி என்னன்னு கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். மற்றவர்களுக்கும் அந்த அறியாமை இருந்தாலும் அந்த அறியாமையை விளக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். மாற்று கருத்து உடைய நபர்களாக இருப்பார்கள். எப்படின்னு கேட்டீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு 10 பேர் சேர்ந்து ஒரு விஷயத்துல வந்து எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து இந்த விஷயத்தை செய்யலாம் அப்படின்னா, அப்படிலாம் செய்ய முடியாது, எனக்கு அந்த விஷயத்து மேல உடன்பாடு இல்லை அப்படிங்கிற மாதிரி 10 பேர் சேர்ந்து ஒரு விஷயத்தை ஓகேன்னு சொன்னாங்க கூட தனி ஒரு நபரா நின்று எனக்கு அந்த விஷயத்து மேல ஒரு மாற்று கருத்து இருக்கு, இதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபராக இருப்பார்கள் விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். எல்லாரும் சேர்ந்து ஒரு விஷயத்தை சொன்னாங்க கூட அதுல ஒரு மாற்று கருத்து கொண்ட நபராக இருப்பார்கள் இந்த விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஒரு ஊக்கத்தன்மை, அதாவது ஒரு உத்வேகத்தோடு எதையும் செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். எந்த ஒரு விஷயத்தையுமே செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கிற அந்த வைராகியம் தன்னம்பிக்கையும் அதிகமாக கொண்ட நபர்களாக இருப்பார்கள். உத்வேகம் இருக்கும், என்னால முடியாதா நான் பாக்குறவா அப்படிங்கிற மாதிரி அந்த உத்வேகத்தோடு செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். அந்த வேலையை அதே மாதிரி செஞ்சு முடிக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். அதே மாதிரி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர் பார்த்தீங்கன்னா யாராவது ஒரு நல்லது செஞ்சிருந்தாலும் சரி, ஒரு யாராவது ஒரு கெட்டது இவர்களுக்கு செஞ்சிருந்தாலும் சரி, அது எத்தனை வருடம் ஆனாலும் சரி, எத்தனை நாட்கள் ஆனாலும் சரி, அது மனதில் வைத்து செஞ்ச விஷயத்தை அப்படியே அவங்க திருப்பி செய்யணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் இவருக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். ஒரு நல்லது செஞ்சாங்க கூட அவனுக்கு நம்ம நல்லது செஞ்சான் அவன் வாழ்க்கை என்னைக்குமே நம்ம மறக்கூடாதுன்னு அப்படிங்கிற எண்ணமும் இருக்கும். ஒருத்தன் இவங்களுக்கு கெடுதல் செஞ்சாலும் கூட அந்த கெடுதல் அன்னைக்கு நம்ம பண்ணிட்டான அவனை என்னைக்கா இருந்தாலும் விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான அந்த எண்ணமும் கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். பொதுவாகவே எந்த ஒரு செயல் செய்தாலும் சரி, எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் சரி, அதுல அழகாக செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களா இருப்பாங்க. நம்ம ஒரு செயல் செய்யறோம்னா மற்றவர்கள் அதை பார்த்து ரொம்ப அழகா இருக்கு, சூப்பரா இருக்குன்னு சொல்லணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களா இருப்பாங்க இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. அதே போல தன்னையும் அழகாக வைத்துக் கொள்ளணும், நானும் அழகா இருக்கணும், மற்றவங்க பார்க்கறதுக்கு என்னோட தோற்றமும் ரொம்ப அழகா இருக்கும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள். அந்த எண்ணம் மனதிற்குள்ள இந்த விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் எந்த ஒரு செயலையும் எந்த ஒரு காரியத்தையும் சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், உடனே ஒரு கற்பூரம் எப்படி பத்த வச்சுன்னா டப்புன்னு பிடிக்குது பாத்தீங்களா, அந்த மாதிரி ஒரு விஷயத்தை சொன்ன உடனே கற்பூரம் போல அந்த விஷயத்தை அப்படி பிடிச்சுக்கொள்ளணும், எடுத்துக்கணும்னு நினைச்சுக்கோ பிடிக்கக்கூடிய நபர்களா இருப்பாங்க. ஒரு விஷயத்தை ஒரு தடவை சொன்னா போதும். ஒவ்வொருத்தருக்கு ஒரு விஷயத்த சொல்லிட்டே இருந்தா கூட அந்த விஷயத்த மண்டையில வாங்க மாட்டாங்க. ஆனா இவங்களுக்கு அந்த ஒரு விஷயத்தை வந்து ஒரு தடவை நம்ம சொல்லிட்டாலே அதுல இருந்து சில மாறுதல்கள் ஏற்படுத்தி அந்த விஷயத்தை நம்ம உணர்ந்து கொள்ளக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். கற்பூரம் போல பற்றி கொள்ளக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இவங்கிட்ட இருக்கு, இவன் இல்லை, இவன் நல்லவன், இவன் கெட்டவன் அப்படிங்கிற மாதிரியான பாகுபாடு இல்லாம எல்லா மக்கள்கிட்டையும் எல்லா தரப்பினர்கிட்டையும் ஒரே மாதிரியா பழகணும். இல்லாதவனுக்கும் ஒரு பொருள் போய் சேரணும், இருக்கிறவனுக்கும் கிடைக்க வேண்டிய பொருள் சரியான முறையில போய் சேரணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரே மாதிரியான ஒரே மாதிரியான எண்ணம் கொண்ட நபராக இருப்பாங்க. இவங்ககிட்ட இவன் நல்லவனுக்கு இந்த விஷயம் கிடைக்கக்கூடாது, இந்த விஷயம் கிடைக்கணும், கெட்டவனுக்கு இந்த விஷயம் கிடைக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான பாகுபாடு இருக்காது. அவனுக்கு என்ன தேவையோ அவனுக்கு உரித்தானது அவனுக்கு கிடைக்கணும். அவன் நல்லவனா இருந்தாலும் சரி, கெட்டவனா இருந்தாலும் சரி, அவன் இருக்கிறவனா இருந்தாலும் சரி, இல்லாதவனா இருந்தாலும் சரி, அவனுக்கு கொடுக்க வேண்டியதை நீ முதல்ல கரெக்டா கொடு அப்படிங்கிற மாதிரியான பாகுபாடு எந்த மனிதரிடமும் பாகுபாடு இல்லாமல் பழகக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிபதியா வரக்கூடியவர் குரு பகவான் சொல்லி சொல்லியிருந்தேன்.
இந்த குரு பகவான் அப்ப முதல் திசையா இந்த விசாக நட்சத்திரத்தில் பிறப்பவர்களுக்கு வருவாரு. குரு பகவான் 16 ஆண்டு காலம் திசை. நம்ம ஒரு குறிப்பிட்ட வயது வரைக்கும் இந்த குரு திசையை எடுத்துக்குவோம். ஒரு 8 வயது வரைக்கும் இந்த விசாக நட்சத்திரத்தில் பிறப்பவர்களுக்கு குரு திசை இருக்கு. ஒரு வயதுல இருந்து 8 வயது வரைக்கும், பிறந்த நாள்ல இருந்து 8 வயது வரைக்கும் ஒரு குரு திசை இருக்கிறதா நம்ம கணக்கு வச்சு அந்த வரிசையின்படி நம்மளோட பலன்களை சொல்லிட்டே வருவோம். பொதுவாகவே குரு பகவான் குரு திசை காலங்கள்ல பாத்தீங்கன்னா எல்லா குழந்தைகளுக்கும் பார்க்குறப்போ ஒரு ஈர்ப்பு கிடைக்கும். ஆனா இந்த விசாக நட்சத்திரத்தில் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்தவர், குரு திசையில் பிறந்தவர் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைகளை பார்க்கும்போது ரொம்ப ஒரு ஈர்ப்புத்தன்மை, அதிகமான ஒரு ஈர்ப்புத்தன்மை கொண்ட குழந்தைகளா இருப்பாங்க. ஒரு இளம் வயதிலே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஆன்மீக தோற்றம், ஒரு தெய்வ பக்தி. இந்த குழந்தைகள் பிறக்கக்கூடிய வீடுகள்ல பார்த்தீங்கன்னா அந்த ஒரு இறை நம்பிக்கை அதிகமா இருக்கக்கூடிய வீடுகளா இருக்கும். அதே மாதிரி ஒரு ஆச்சார அனுஷ்டானங்களை கடைபிடிக்கக்கூடிய வீடா இருக்கும். அதீத ஞாபக சக்தி கொண்ட குழந்தைகளாக இருப்பார்கள். இந்த குழந்தைகள் ஒரு நல்ல புத்திரர்களை கொண்ட குழந்தைகளா இந்த விசாக நட்சத்திர நல்ல புத்திரர்களாக விசாக நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகள், அதுவும் குரு திசை 8 வருட காலம் இருக்கக்கூடிய குழந்தைகள் இருப்பாங்க. இந்த குரு பகவான் லக்னத்திற்கு நல்ல நல்ல ஸ்தானங்களில் நின்று திசை நடத்தும் பொழுது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தந்தையாருக்கு மிகப்பெரிய ஒரு பொருளாதார வளர்ச்சியை அந்த திசை காலங்களில் விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. 8 வயது வரைக்கும் பார்த்தீங்கன்னா தந்தையார் மிகப்பெரிய ஒரு பொருளாதார வளர்ச்சியை சந்திக்கக்கூடியவராக மாறிடுவாரு. வாழ்க்கையில் இவர்களுக்கு கிடைக்கக்கூடிய எல்லா விதமான பாக்கியங்களும் அந்த 8 வயது காலத்துல வந்து குரு பகவான் ஏற்படுத்தி கொடுத்துருவாரு. அதே மாதிரி தேவையில்லாத சில வீண் விரயங்களையும் அந்த கால திசை காலங்களில் குரு பகவான் இந்த விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்படுத்துவாங்க. 8 வயசு வரைக்கும் பார்த்தீங்கன்னா அடிக்கடி திடீர் திடீர்னு உடம்பு சரியில்லாம போறது, ஒரு மருத்துவ செலவு ஏற்படக்கூடியது. நல்லா இருந்த குழந்தையா இருக்கும், ஒரு 10 நாள் கழிச்சு திடீர்னு சளி பிடிக்கும், திடீர்னு காய்ச்சல் வரும், ஊசி போட்டு வருவாங்க சரியாகும், திருப்பி ஒரு 10-20 நாள் கழிச்சு திடீர்னு உடம்பு சரியில்லாம போகும். இந்த மாதிரியாக மருத்துவ செலவு, வீண் விரயங்களையும் அந்த காலத்துல 8 வயது வரைக்கும் அந்த விசாக நட்சத்திரக்காரர்கள் அனுபவிக்க வேண்டியதா இருக்கும். இதே இந்த லக்னத்திற்கு குரு பகவான் வந்து மறைந்து நின்றோ பகைசாரம் வாங்கியோ இந்த மாதிரியான திசை நடத்துறான்னு வச்சுக்கோங்களேன், 8 வயது வரைக்கும் பார்த்தீங்கன்னா தந்தையாருக்கு சில பொருளாதார தடைகளை அந்த குரு பகவான் ஏற்படுத்தி கொடுத்துருவாரு. நல்ல ஸ்தானங்கள் நின்று திசை நடத்தும் போது பார்த்தீங்கன்னா வீட்டுல நல்ல ஒரு சுப நிகழ்ச்சி நடக்கக்கூடிய வாய்ப்பு, தந்தைக்கு இந்த குழந்தை பிறந்த பிறகு திடீர்னு ஒரு பொருளாதார வளர்ச்சி, பொருளாதார மேம்பாடெல்லாம் ஏற்படக்கூடிய காலமா இந்த குரு திசை காலம் 8 வயது வரைக்கும் இந்த விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கும். பொதுவாகவே குரு திசையில் பிறக்கக்கூடிய குழந்தைகள் நல்ல ஞானத்தோடும் ஒரு ஆன்மீக முன்னேற்றத்தோடும் ஒரு பார்க்கிறப்பயே ஒரு இறை சிந்தனை, ஞாபக சக்தி அதெல்லாம் அதிகமாக கொண்ட குழந்தைகளா இருக்கும். இளம் வயது வரைக்கும் நல்ல ஒரு அந்த ஆரம்ப கல்வியில நல்ல ஒரு ஈடுபாடோடு படிக்கக்கூடிய குழந்தைகளாக இருப்பார்கள் இந்த குரு திசை காலத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகள். அடுத்து குரு திசை பார்த்தீங்கன்னா 8 வயதுல முடிந்து அடுத்து சனி திசை ஆரம்பிக்கும். சனி திசை பார்த்தீங்கன்னா 19 வருட திசை. மொத்தமாக உங்களுக்கு ஒரு 27, 28 வயசு வரைக்கும் உங்களுக்கு வந்து ஒரு சனி திசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. இந்த சனி பகவான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகம் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில மிகப்பெரிய, அது யாரா இருந்தாலும், அவன் நல்லவனா இருந்தாலும் சரி கெட்டவனா இருந்தாலும் சரி, அவர் எப்பேற்பட்ட சூழ்நிலையில் ஒரு மனிதன் இருந்தாலும் சரி, வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு அனுபவ பாடத்தை தரக்கூடிய கிரகம் சனி பகவான். வாழ்க்கையில் அவரவர் செய்த கர்ம வினையின் அடிப்படையில அவர்களுக்கான பலனை சரியான முறையில் தரக்கூடிய கிரகம் எதுன்னு கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனி பகவான் தான். அப்பேற்பட்ட சனி திசையை இந்த 8 வயது காலம் முடிந்தே, அதாவது 8 வயது முடிந்து 9 வயதுலேயே இந்த குழந்தைகள் வந்து ஆரம்பிச்சிருவாங்க இந்த விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். பொதுவாகவே சனி பகவான் வந்து வாழ்க்கையில வந்து ஒரு அனுபவ பாடத்தை தராருன்னு வச்சுங்களேன், அதற்கான சில சில அடிகளை கொடுக்கக்கூடியவராக வந்து விடுவார். சின்ன வயசுலேயே பார்த்தீங்கன்னா படிப்புல ஒரு ஒரு எப்படி பார்த்தீங்கன்னா நல்ல சுறுசுறுப்பா இருக்கக்கூடிய குழந்தைகளா இருப்பாங்க. திடீர் இந்த சனி திசை ஆரம்பிச்சு கொஞ்ச நாள் ஒரு 10 வயசு 12 வயசு ரொம்ப சோம்பேறி ஆயிடுவாங்க. ஒரு செயல் செய்வதற்கு பல தடைகளை கடந்து அதன் பின் ஒரு செயலை செய்யக்கூடியதா மாறிடும் இந்த சனி திசை காலங்கள்ல பொதுவாகவே. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த சனி பகவான் இந்த விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு 8 வயதுல ஒரு சனி திசை ஒருத்தருக்கு வருது அப்படின்னா 27 வயது வரைக்கும் சனி திசை இருக்கும். இந்த சனி பகவான் வந்து வாழ்க்கையில மிக முக்கியமான பகுதிகளை வந்து அவர் தான் எடுத்துக்கிறாரு இந்த விசாக நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும். ஏன்னா ஒரு 10 வயசு வரைக்கும் நம்ம படிக்கிறது பாத்தீங்கன்னா ஒரு ஆரம்ப கல்வியா இருக்கும். அதுக்கப்புறமே அந்த குழந்தைகள் படிக்கக்கூடிய விஷயம் தான் அவங்க வாழ்க்கைக்கு ரொம்ப பயன்படக்கூடிய விஷயமா இருக்கும். அப்படி படிக்கக்கூடிய விஷயத்தை வந்து இந்த சனி பகவான் கொடுக்குறாரு. அந்த படிப்பு காலேஜ் முடிச்சு அதுக்கப்புறமேல சில வேலைகளுக்கு போறாங்க, அதையும் இந்த சனி பகவான் தான் எடுத்துக்கிறாரு. வேலை முடிந்த அந்த 27 வயது வரைக்கும் நடக்கக்கூடிய திருமண வாழ்க்கை, அதையும் இந்த சனி பகவான் தான் எடுத்துக்கிறாரு. அப்படி இருக்கக்கூடிய சனி பகவான் வாழ்க்கையில மிக முக்கியமான பொறுப்புகளை எடுத்துக்கிறதுனால பலருக்கு லக்னத்திற்கு நல்லவரா திசை நடந்து நின்று திசை நடத்துறாருன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஆட்சியோ உச்சமோ நல்ல திசை நல்ல ஸ்தானத்தில் நின்று சனி பகவான் திசை நடத்துறாருன்னா தந்தைக்கு மிகப்பெரிய ஒரு பொருளாதார வளர்ச்சி அந்த காலத்துல கொடுத்துருவாரு. தொழில் சார்ந்த வகையில, ஏன்னா இவங்க நல்லா இருக்கணும், இவங்க நல்லா இருக்கணும், நல்ல ஸ்தானங்கள் நின்று திசை நடத்துறாருன்னு வச்சுக்கலாம், இவங்க நல்லா இருக்கணும். அப்ப இவங்களுக்கு கொடுக்கறதுக்கு அவங்க தந்தைக்கு கொடுத்தாதான் நல்ல ஒரு வாய்ப்புகளை இவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதனால தந்தையாருக்கு தொழில் சார்ந்த வகையில மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு, ஒரு விஷயத்தை செஞ்சாருன்னா பல லாபங்களை அடையக்கூடிய வாய்ப்பு தந்தையாருக்கு அந்த காலத்துல வந்து இந்த சனி பகவான் ஏற்படுத்தி கொடுத்துருவாரு. அப்படி இல்லாத பட்சத்தில் லக்னத்திற்கு சனி பகவான் பகைசாரம் வாங்கியோ நீச்சமாயோ பகை வீடுகளில் நின்றோ அந்த மாதிரியான ஸ்தானங்களில் நின்று திசை நடத்தும் போது பார்த்தீங்கன்னா அந்த விசாக நட்சத்திரக்காரருக்கு படிப்புல சில மந்தத்தன்மை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு, படித்த படிப்பிற்கு சரியான வேலை செய்ய முடியாத வாய்ப்பு, பலருக்கு இளமையிலேயே வந்து வேலைக்கு போகக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த சனி திசை காலங்களில் சனி பகவான் ஏற்படுத்திடுவார். அதே மாதிரி ஒரு ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு ஒரு தடையாயிட்டே இருக்கும். நம்ம ஒரு சீக்கிரமா ஒரு வேலைக்கு போகணும்னு நினைப்போம், அந்த நேரத்துல அந்த வேலைக்கு போக முடியாது. அந்த ஒரு செயலை வந்து இந்த நேரத்துல செய்யணும்னு நினைச்சிருப்போம், அந்த செயலை அந்த நேரத்துல செய்ய முடியாத மாதிரி அந்த சனி திசை காலங்கள்ல சனி பகவான் ஏதாவது ஒரு தடையை வந்து இந்த விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு அந்த காலத்துல ஏற்படுத்திக்கிட்டே இருப்பாரு. திருமணம் சார்ந்த வகையில 20 வயசுல ஜாதகம் எடுத்து வெளியே கொடுத்தாலும் கூட இந்த சனி திசை முடிகிற வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த 7 வருஷம் என்னதான் இவங்களுக்கு வந்து அந்த வரன் தேடினா கூட அந்த சரியான வரனை கிடைக்க விடாம தடை செய்து கொண்டே வரக்கூடியவராக வருவார் இந்த சனி திசை காலங்கள்ல சனி பகவான். அதனால இந்த மாதிரியான காலங்களை வந்து அந்த விசாக நட்சத்திரக்காரர்கள் சரியான இறை வழிபாடு எடுத்துக்கொள்வது மூலியமா இந்த சனி திசை காலங்கள்ல ரொம்ப எளிமையா கடந்துக்க முடியும். ஒரு சிலருக்குலாம் பாத்தீங்கன்னா சில தேவையில்லாத நண்பர்கள் கூட பழகி சில தேவையில்லாத விஷயங்களை கற்றுக்கூடிய வாய்ப்பு, இதெல்லாம் வந்து சனி பகவான் ஏற்படுத்திடுவாரு. ஆனா இந்த சனி திசை முடியும் காலத்துல மிகப்பெரிய ஒரு பக்குவ பலனை வந்து இந்த சனி பகவான் ஏற்படுத்தி கொடுத்துட்டு போயிடுவாரு. வாழ்க்கைனா இப்படித்தாண்டா, இவன் இவன் இப்படித்தான், இவன் இவங்கிட்ட நம்ம உண்மையா பழகணும், இவன் இவன்லாம் நம்மளை ஏமாத்தினவன், இவன் இவன்லாம் நம்ம முதுகுல குத்துனவன், இந்த சமுதாயம் நமக்கு வாழ்க்கையில என்ன மாதிரியான நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு முக்கியமான வாழ்க்கைக்கு திருப்பு முனையாக சனி திசை வரும். ஏன்னா இளமையில சனி பகவான் வந்து ஒவ்வொருத்தரையும் வாழ்க்கையில பக்குவப்படுத்தக்கூடிய கிரகம். அப்படி பக்குவப்படுத்தக்கூடிய கிரகம் இளமையிலே வரனால இளமையிலே மிகப்பெரிய ஒரு பக்குவ ஞானிகளாக மாறிடுவாங்க இந்த விசாக நட்சத்திரக்காரர்கள். அப்புறம் 27 வயதுல புதன் சனி திசை முடியும். அதுக்கப்புறம் புதன் திசை ஆரம்பிக்கும். புதன் திசை 17 வருட திசை. மொத்தம் ஒரு 44 வயது வரைக்கும் 44, 43, 40 அவரவர் பிறந்த அந்த இதை பொறுத்து அந்த திசைகள் மாறுபடும். ஒரு 44 வயது வரைக்கும் புதன் திசை இருக்குன்னு வச்சுக்கோங்க. வாழ்க்கையில இளமை காலம் வரை ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை, வாழ்க்கையில நல்ல நிறைய அனுபவ பாடங்களை கற்று இளமையிலே வேலைக்கு போய் கல்வியில சில தடைகள் ஏற்பட்டு, திருமணத்துல சில தடைகள் ஏற்பட்டு, அதையெல்லாம் தாண்டி இந்த சனி திசையை தாண்டி புதன் திசைக்குள்ள வரும்போது வாழ்க்கையில லக்னத்திற்கு புதன் பகவான் நல்ல ஸ்தானங்களில் நின்று திசை நடத்துறாருன்னு வச்சுங்களேன், வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியவராக இந்த புதன் பகவான் வந்துருவாரு. இந்த புதன் திசை காலங்களில் பலருக்கு திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். தொழில் சார்ந்த விஷயங்களில் புதிய வியாபாரத்தை தொடங்குவது, புதிதாக சில முயற்சிகளை செய்வது, வாழ்க்கையில செய்து ஒரு தொழில் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, அதை வச்சு இன்னொரு தொழில் புதுசா செய்யக்கூடிய வாய்ப்பு, ஒரு ரெண்டு விதமான தொழில் செய்யக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த புதன் திசை காலங்கள்ல புதன் பகவான் ஏற்படுத்தி கொடுத்துருவாரு. புதுசா சில விஷயங்களை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு, அதாவது நம்ம ஒரு விஷயம் செஞ்சுட்டு இருப்போம், அதுல இருந்து வேற ஒரு விஷயத்தை நம்ம வந்து சம்பந்தமே இல்லாத துறையை ஒரு புது துறையை கத்துக்கிட்டு அந்த துறைக்குள்ள போகக்கூடிய வாய்ப்பெல்லாம் அந்த புதன் திசை காலங்கள்ல புதன் பகவான் ஏற்படுத்தி கொடுத்துருவாரு. பொதுவாகவே வந்து புதன் பகவான் வந்து ஒரு புதுமையை புகுத்தக்கூடியவர் அப்படிங்கிறங்காட்டிக்கு நண்பர் வகையிலும் சரி, சமுதாயத்தின் வழியிலும் சரி ஒரு புதுவிதமான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துருவாரு இந்த புதன் பகவான். இதே இந்த புதன் பகவான் லக்னத்திற்கு பகைசாரங்கள் என்றோ நீச்சம் பெற்றோ இந்த மாதிரி பகை வீடுகள் என்றோ திசை நடத்துறான்னு வச்சுக்கோங்க. இந்த புதன் திசை காலத்துல வியாபாரம் சார்ந்த வகையில் சில தடைகளையும், வியாபாரத்துல சில நஷ்டங்களையும், பொருள் சார்ந்த வகையில் சில விஷயங்களையும் நஷ்டங்களையும் ஏற்படுத்தக்கூடியவராக இந்த புதன் திசை காலங்களில் புதன் பகவான் வந்துருவாரு. சில கடன் நோய் வழக்குகளை சந்திக்கக்கூடிய வகையில இந்த புதன் பகவான் இந்த புதன் திசை காலங்கள்ல இந்த விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்படுத்திடுவார். இதையெல்லாம் இவர்களோட ஜாதகத்தை நல்லா இந்த புதன் திசை காலம் எப்படி இருக்கு, புதன் நமக்கு எப்படி இருக்கார், அதை பொறுத்து இறை வழிபாடும் கிரக வழிபாடும் எடுத்துக்கொள்வது இந்த விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையில் ஒரு பக்க பலமா ஒரு இறைபலத்தோடு பயணிப்பதற்கு இந்த ஜாதகத்தை பார்த்து அவங்களோட அந்த விஷயத்தை நம்ம பரிகார முறைகளாலும் சரி இறை வழிபாடு எடுத்துக்கொள்ளும் போது வாழ்க்கையில் அந்த திசைகளை பயணிக்கும் போது நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும், நல்ல ஒரு நமக்கு உறுதுணையா இருக்கும் இறை வழிபாடு அப்படிங்கிறது. அதே மாதிரி இந்த புதன் பகவான் சில புதிய முயற்சிகளை இந்த திசை காலங்களை எடுக்க வச்சு அந்த புதிய முயற்சிகள் மூலியமாக சில கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள், அந்த கடனில் சிக்கிக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்திடுவாரு. சில நோய் சார்ந்த தொந்தரவுகளை இந்த புதன் பகவான் புதன் திசை காலங்களில் ஏற்படுத்துவார். அலர்ஜி சம்பந்தமான விஷயங்கள், நரம்பு சம்பந்தமான விஷயங்கள்லாம் இந்த லக்னத்திற்கு புதன் பகவான் நல்லா மறைந்து நின்று திசை நடத்தும் பொழுது, நீச்சமாய் திசை நடத்தும் பொழுது, பகைசாரம் வாங்கி திசை நடத்தும் போதெல்லாம் இந்த புதன் பகவான் விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதிரியான சில தொந்தரவுகளை கொடுக்கக்கூடியவராக இந்த புதன் திசை காலம் வந்துடும். அதனால இது யாரையும் பயமுறுத்தக்கூடிய விஷயம் கிடையாது, யாரையும் பயப்பட வைக்கக்கூடிய விஷயமும் கிடையாது. இந்த அவரவர் ஜாதகத்தை, சுய ஜாதகத்தை இந்த மாதிரியான திசைகளை நம்ம வந்து என்ன திசை நமக்கு வரப்போகுது, என்ன புத்தி நடந்துட்டு இருக்கு, இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம பார்த்து அந்த திசைக்கான சில பரிகார முறைகளும் இறை வழிபாடும் எடுத்துக்கொள்ளும் போது பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், வாழ்க்கையில சில மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் கிரகங்களும் இறை வழிபாடும் நமக்கு ஏற்படுத்தி கொடுத்துரும். அதன்படி நம்ம அந்த பயணிக்கும் போகும்போது ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடி அது ஒரு விஷயம் நம்ம நடக்க போகுது, அந்த நடக்கிறதுக்கு முன்னாடி நமக்கு 10% அந்த விஷயம் இப்படித்தான் நடக்க போகுதுன்னு நமக்கு தெரிஞ்சிச்சுன்னா அதுல ஒரு பலமா இருக்கும்ல, அந்த விஷயத்தை கடந்து செல்வதற்கு நமக்கு ஒரு பலமா இருக்கும். அதுபடிதான் இந்த ஜோதிடமும் இந்த விஷயங்களும் இறை வழிபாடுகளும் கிரக வழிபாடுகளும் இதையெல்லாம் எடுத்து இந்த விசாக நட்சத்திரக்காரர்கள் அவரவர் சுய ஜாதகத்தை ஆராயும் போது இன்னும் நிறைய மாற்றங்கள். இப்ப நான் சொல்லியிருக்க விஷயம்லாம் பாத்தீங்கன்னா ஒரு பொதுப்படையா சில விஷயங்களை வந்து இந்த விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்கும், இந்த திசை வரப்போகும்போது இந்த திசை காலங்கள்ல அவங்களுக்கு எப்படி இருக்கும், நல்லதா இருந்தா எப்படி இருக்கும், இல்ல கெட்ட ஸ்தானங்கள் நின்றுதா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி ஒரு பொதுவான பலன்களா நம்ம இந்த விஷயத்துல வந்து சொல்லியிருக்கோம். இது அவரவர் சுய ஜாதகத்தை ஆராயும் போது பாத்தீங்கன்னா இன்னும் பலன்களை துல்லியமாக நம்மளால சொல்ல முடியும். இப்ப நான் பேசியிருக்க விஷயம்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என் சேனலை வந்து ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, என் சேனல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு எனக்கு அது ஒரு உதவியா இருக்கும். நன்றி.